அடடா
டேய் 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 அழுவாத. ஏய் என்னாச்சு? ஏய் அழுவாத, டேய் அழுவாத.
அர்த்தகச்சரா பாய்கோ.
டேய் என்னதுடா?
ஐயோ என் கல்யாண சாமா போச்சே.
கல்யாண சமம்
என் மாமியாரு கேப்பாள.
கொண்டாட்டி விட்டால விட்டுருவா, மாமியா கறி கேப்பாடா. ஏய் எல கைய என்ன பூச்சி வந்து அடிக்கிற? பூச்சி வந்து அனுதினமும் எனக்கு முன்னதாக வர வேண்டிய
அவன் காவல கதவிலையே. ஐய் அடவா.
ஏய் எல கைய என்ன பூச்சி வந்து அடிக்கிற? பூச்சி வந்து ஏய் என்னடா இது? நான் சிகரெட்டை குடிச்சிட்டு வரா? ஆ சொல்றா பையா.
ஐயா என் சாமி உம்மா என்ன அடிக்கிற உன் உம்மா சிலுக்குடா.
ஏய் சிலுக்கு அழுகாத.
என் பருப்ப
பிரபுவே பிரபுவே பிரபு பிரபுவே.
அம்மா சூத்த கேட்கிறாண்டி அம்மா. ஐயோ என்ன நடக்குமோ? ஏ மாமா பையா
அவன்
உம்மால புட்டு வாயில
மாமா பையா,
ஏ மாமா பையா மாமா பையா மாமா பையா
மாமா பையா, மாமா பையா,
உம்மால பார்த்தால பயம், உம்மால பார்த்தால பயம், உக்காந்த பார்த்தால பயம், வாயாந்த பார்த்தா
எப்ப கிடைக்கும் அந்த பழம்?
அடுத்து வாயில தெரு தெருவா அலைகிறண்டா.
எதுக்குடா?
மயிர புடுங்க.
தெரு தெருவா அலையுரண்டா.
தெரு தெருவா அலைகிறண்டா, செருப்பாக தேய்கிறண்டா, நெருப்பாக நீயும் பார்த்தா நெஞ்சம் தாங்குமா?
அள்ளிடா பார்த்தா. ஏய்
ஏ மாமா பையா, மாமா
மாமா பையா, மாமா பையா.
ஏய்
ஏதோ புள்ள வைக்க போறாரு என்னன்னு தெரியல. டேய் என்ன சொல்ல போற சொல்லு. என்ன தெரியல வைக்க போற? டேய் என்ன சொல்ல போற சொல்றா. ரொம்ப வைக்கப்படாத சொல்லு, யாருமே இல்ல சொல்லு. என்ன அட மேய்க்கிறா, அட மேய்க்கிறா. டேய் தெரியலடா சொல்றா.
யாரா பாடியா?
யார் பாடு சீக்கிரம் சொல்லு.
பணிகளை ஏதோ வாக்குதுடா எப்பா.
எதுவாக்குதா? ஏய் சரி தெரியல சொல்றா. தூணா
அக்கா அக்கா அடிச்சிங்க அனுப்புடா பாடி. நீ ஆத்துனா வாயில போட்டுக்கடா. இது தெரியா?
என்ன சொல்ற? என்ன என்ன என்ன
இது தெரியாதவா கூத்தாடிங்க. ஒயின் ஷாப்பு வர சொன்னீங்க, ஒயின் ஷாப்பு வர சொன்னீங்க, வாத்தா தாலி அறுக்கு.
எதுக்குடா?
ஐயோ, ஒயின் ஷாப்பு வர சொன்னீங்க, ரெண்டு கோட்டரத்தை வாங்க சொன்னீங்க, ஒயின் ஷாப் வர சொன்ன ரெண்டு குவார்டர் மாமான்னு நான் நினைச்சேன்,
எப்போ நினைச்சேன்
மாமான்னு நான் நினைச்சேன்.
நினைச்சா
உம்மா மரியாதையில அடிக்கிறீ.
ஏய்
என்ன மாதிரி
ஏ மாமா பையா, அட லக்காடி பையா, அட பேமானி பையா, அட முண்டக்கண்ணு பையா, சிரிக்காதடா உம்மா. அடடா
டேய் டேய் அழுவாத. ஏய் என்னாச்சு? ஏய் அழுவாத, டேய் அழுவாத.
அர்த்தகச்சிரா பாய்ங்க.
டேய் என்னதுடா?
ஐயோ என் கல்யாண சாமா போச்சே.
கல்யாண சாமான் போச்சா? என்ன சாமான் இது?
அட கொலகார பாவி, மூணுத்தி அறுத்து வாயில போட்டு கிடையாடா.
என்ன வேலை?
நம்மள வெளியே வந்துருச்சு.
போயா தள்ளுற. என்ன பொருள்?
பம்பு வச்சுக்கணடா.
அழுவா சொல்லு, என்ன பொருள் இது?
கடவுளே, என் பொண்டாட்டி விட்டால விடுவா, என் மாமியாரு கேப்பாள.
விடுவா. கொண்டாட்டி விட்டாலும் விட்டுருவா, மாமியார் கறி கேப்பாளா? அவ எப்பேற்பட்ட ஆளா மாமியார் கறி. என்ன பொருள் இது?
டெய்லி வேற தொட்டு தொட்டு வேற பாப்பா. மம்மு பெப்பத்தி பெப்பத்தி.
மம்முனா டேய் என்ன பத்தி
என்ன பண்ணாதே சொல்றோம். என்ன பண்ணாதே?
என் மாமியார் கல்யாணத்துக்கு சீதனமா கட்டுந்து. ஏ சனி சி மூணு பட்டை வெள்ளி அண்ணா கயிறு யாரு போட்டா?
என்ன பொருள் இது? மூணு பட்டை. ஏய் மூணு பட்டை தானே சொல்றேன்.
மூணு பட்டை அத்துக்குன்னு தொங்குது பாக்குறியா?
அத்துன்னு தொங்குது. ஏய் இதுக்காடப்பா ஊரை ஒன்னா சேர்க்கறேங்க. டேய் என்னடா கால தாமதம் பண்றான்?
நான் சேர்க்கல, அவங்களே சேர்ந்து போய்க்கிறாங்க.
சேர்ந்து போகிறா. என்னடா கால தாமதம் என்றால் கட்டுக்கதை கொட்டி
இழக்கிற மடையனே.
உண்மை.
ஏய், இந்த நாட்டின் பெயர் என்ன?
இந்த நாட்டின் பெயர் என்ன?
என்ன
தமிழ்நாடு. ஆந்திரா வரடி ஆப்பிரிக்கா குரங்கு. ஐயா ஐயா சரியான பூனை காசு
நாட்டின் பெயர் என்ன? சொல்ல சொல்ல சொல்ல.
சொல்ல சொல்ல பல சொல்ல சொல்ல.
நாட்டு பயிர் என்ன?
தமிழ்நாடா?
மகேந்திராபுரி.
ஒரே மகேந்திரா பொரு
பூரி
மகேந்திராபுரி.
பானிபூரின்னு வைக்க
இந்த மகேந்திராபுரி ஆட்டாண்டு வரும் மகேந்திரவர்மனுக்கு
சபா
அருகாமல் இருக்க வேண்டிய கருணாகம்,
அமைச்சர்
வாழ்க
அமைச்சர் கருணாகம்
வாழ்க.
அமைச்சர் பிளாக்
பிளாக்கு சினாக்கு.
இந்த பெயரோடு வந்து வருகிறேன்.
உண்மைங்க, யாரும் கிடையாது.
எனக்கு நீ எனக்கு எதிரு போச்சு போடாது.
நான் ஒரு ஆள் தான் நினைக்கிறேன்.
எனக்கு நிகர் இந்த உலகில்
எனக்கே இந்த உலகில் யாரு?
எனக்கு
எனக்கே இந்த உலகில் யாரு? இந்த உலகில் எந்த நிகர் யாரு? இந்த உலகில் எந்த நிகர் யாரு?
ஈரோடு உலகம் என்னைய போட்டு
ஈர உலகம் என்னை போற்றிட
என்னைய போட்டு அனுமதி வந்ததை பார்த்து எனக்கு நிகர் இந்த உலகில்
யாரு? யாரு?
அப்படி நிகர் இல்லாம ஒரு குகையில் ஒரு சிங்கமாக வந்து
சபா
கொண்டு வருகிறேன்.
உண்மை.
இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம்.
ஆமாங்க,
அனுதினமும்
எனது வேலை என்ன?
கை வேலை.
என்ன கை வேலை?
என்னத்துக்கு அடிச்சுக்கார பயமா என்னன்னு தெரியல.
என்னடா வேலை?
என்ன தப்பா சொன்னா?
என்ன வேலை?
போட அழுவா சொல்லு.
கை வேலை, கை தொழில். ஆறு மாசம் தான் நாடகம் ஆடுற.
ஆ
இல்ல எட்டு மாசமா ஆடுவ ஆடுவ. நாடகம் இல்லைன்னா என்ன வேலை செய்யற?
என்ன வேலை?
நாடகம் இல்லைன்னா என்ன வேலை?
என்னடா வேலை இது?
வந்தவாசி பழைய பஸ் ஸ்டாண்ட்ல ஓட்ட முடியல, கைத்தொழில்.
பஸ் ஸ்டாண்ட்ல ஆ கைத்தொழில்.
ஆமாங்க. என்ன வேலை?
என்ன வேலை?
என்ன வேலை? என்ன கேக்குறீங்க?
நீ என்ன சொல்ற? என்ன வேலை இது?
என்ன வேலை? Water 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 கொஞ்சம் வர.
ஏய், வாட்டர் விற்கிற வேலை ஏன் வேலை? அதே எங்க சொல்றேங்க?
நீயாவது பரவாயில்லை. உங்காயா
டேய், என்னை பத்தி மட்டும் பேசு, எங்க ஆயா பத்தி பேசாத.
ஒன்னும் சாப்பாடு கூட போட தெரியாம
ஏய்
சிரிச்சு கப்படா பாடி நீ.
சரி, அதை பார்க்கட்டும், புறப்படலாமா?
வயசான காலத்துல உங்காயா
யாரு? ஏய், இப்பதானே சொன்ன என்னை பத்தி பேசு, எங்க ஆயா பத்தி பேச
இருடா கோபாலு,
பேசாத.
உன் பெருமையை ஊர் மக்களுக்கு சொன்னாதானே.
ம்
வயசான காலத்துல ஒரே ஒரு நாள் மட்டும்தான் பைக்கில் ஏற்றி போறாங்க ஆயாவை.
டேய் சொல்லாதடா, டேய் வேணடா.
முதியோர் பென்ஷன் வாங்குது, அந்த பேங்க்குக்கு பணம் வாங்குறதுக்கு மட்டும் ஏற்றி போறான். இங்க வாடா கோபாலு,
சொல்லாத வாங்க.
கோபாலு, கோபாலு,
டேய்
அமைதி.
கோபாலு. பல்லுலாம் கொட்டிட்டு இவனுங்களாண்ட இங்க வாடா இரு.
டேய் வேணாம், சொந்தக்கார டேய்.
சொல்லாத வேணாம்.
வயசான காலத்துல உனங்களாண்ட இருந்து சாப்பிட்றத விட தனியா பழக்கடை வச்சு பிழைக்குது.
ஆமா உண்மைதான்.
என்ன கடை?
ஆப்பிளா,
ஆரஞ்சா,
சே ஐயே ஐயே ஐயோ.
அண்ணாச்சா, திராட்சா, மாதுளையா,
இல்ல மதன பள்ளி மாமழமோ? வேற என்ன?
வாயில கோல விட்டு ஆட்டம்.
என்னங்க?
வேற என்ன பண்ணாத?
இப்போ சீசனை
சீசனு
என்னடா என்னடா சொல்றோம்?
சொல்றடா சொல்றடா.
என்னது?
இந்த வயசான காலத்துலயும் பல்லுலாம் கொட்டிட்டு என்ன பழம்?
கொட்டிட்டு என்ன பண்ணா?
சப்பட்டா சப்பட்டா, ஏ சப்பட்டா சப்பட்டா,
ஏய்,
போயா பால சப்பட்டா.
என்ன என்ன மொட்டையா பேசுற? டேய், சப்போட்டா பழம் வித்து
உழைக்கிறது.
ஆ வியாபாரம் ஆகலன்னு வச்சுக்க, கவர்ல போட்டுக்கோ.
ம்
பஸ் எல்லாம் பத்து ரூபாய்க்கு சப்பட்டா சப்போட்டா.
பத்து ரூபா மடைங்க. தனியா நின்று பிழைக்குது இந்த வயசுலயா?
மாட்டேங்கிற நீ ஏன் இருக்கிறிய?
அதாங்க கைத்தொழில் ஒண்ணு கத்துக்கணும். இது இல்லைன்னா அது.
ஆமாடா. ம்.
ஆ.